அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. நம்ம Aathi Tamizhachi YouTube சேனல்ல வாராகி தேவி பற்றிய எண்ணற்ற வழிபாட்டு முறைகளையும் பூஜை முறைகளையும் தாந்திரிக பரிகார சூட்சமங்களையும் தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருக்கிறேன். தொடர்ந்து பாருங்க. இன்றைய பதிவு நாலு வெண்கடுகு போதும். உங்கள் பல பிரச்சனைகள் வாராகி தேவி அருளால நிச்சயமாக நீங்கும். இந்த தாந்திரிக பரிகாரத்தை எப்படி செய்யறது அப்படிங்கறத இந்த பதிவுல பார்க்கலாம். அதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. நமது சேனல் சார்பாக பிரபஞ்சத்தின் பேரருள் கிடைக்கும் மனவள பயிற்சி ஆரம்பித்திருக்கிறோம். அஷ்டவராகி உபாசனை பயிற்சி ஆரம்பித்திருக்கிறோம். இந்த பயிற்சியை பற்றிய தகவல் உங்களுக்கு தேவையெனில் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருள் அடுப்புக்கறி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த கறி துண்டுகள் வேணும். மூன்று அல்லது ஐந்து சிறிய சிறிய துண்டுகளா சேகரித்துக்கோங்க. உங்க வீட்டுல இல்ல அப்படின்னா துணி அயன் பண்ணுவாங்க பாத்தீங்களா, அவங்க கிட்ட போய் கேளுங்க. கொஞ்சமா கேட்டா கண்டிப்பா தருவாங்க, அதை யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்குமே வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறவங்க உங்க வீட்டுல தொட்டாங்குச்சியை நல்லா எரிச்சு அந்த கறி துண்டுகளை எடுத்துக்கோங்க. எடுத்து கொண்டுட்டு போய் பழைய அகல் விளக்கு அல்லது பழைய மண் தட்டுல முதல்ல அந்த கறியை வச்சிருங்க. சுட சுட வச்சிடணும். இப்ப வெண்கடுக கொஞ்சமா எடுத்து ஒரு கருப்பு துணியில போட்டு ஒரு சிறிய மூட்டையாக கட்டிக்கோங்க. கட்டிட்டு உங்க வீட்டுல பூஜை அறையில போய் அமர்ந்து நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏத்துங்க. இந்த பரிகாரத்தை எப்ப செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா தூங்குறதுக்கு முன்னாடி, அதாவது இரவு தான் செய்யணும். எந்த நாள்லனாலும் செய்யலாம், ஆனா இரவு தான் செய்யணும். தீர்க்கவே முடியாத பிரச்சனையா இருக்கு, மனக்குழப்பமா இருக்கு, எனக்கு அடுத்து என்ன முடிவெடுக்கிறதுனே தெரியல அப்படின்னு உங்களுக்கு என்னைக்கெல்லாம் தோணுதோ அன்று இரவெல்லாம் அந்த பரிகாரத்தை செய்யலாம். குறிப்பாக அமாவாசை பௌர்ணமி நாட்கள் செய்யறது ரொம்ப விசேஷம். இப்ப துணியில வெண்கடுகை போட்டு கையில அந்த மூட்டையை வச்சு உங்க பிரார்த்தனையை மனதார வேண்டுதல் செஞ்சுட்டு அந்த வெண்கடுகு மேல கொஞ்சமா நல்லெண்ணெய் ஊற்றி நீங்க அடுப்பை கறி வச்சிருக்கீங்க இல்லையா, அது மேல கொண்டு போய் வச்சிருங்க. வீட்டுக்குள்ள வச்சு எரிச்சுக்கலாம், வெளியில வச்சு எரிக்கிறதா இருந்தாலும் எரிச்சுக்கலாம். அது எரியிற அளவுக்கு தேவையான அளவுக்கு கற்பூரம் சேர்த்துக்கோங்க. ஆனா அது அந்த கறி துண்டுகளோட சேர்ந்துதான் எரியணும். இது முடிந்த பிறகு மீதி இருக்கக்கூடியதை கால் படாத இடத்துல அப்புறப்படுத்திங்க. மாதவிலக்கு நாட்கள் செய்யக்கூடாது. தீட்டு காரியங்களுக்கு போயிட்டு வந்துருந்தீங்க அப்படின்னா செய்யக்கூடாது. அது மாதிரி அசைவ உணவுகள் சாப்பிட்டு இருந்தாலும் செய்யக்கூடாது. மிக எளிமையான இந்த பரிகாரத்தை நீங்களும் செய்யுங்க, மற்றவர்களுக்கும் சொல்லுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. வாராகி தேவியினர்கள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் கிடைக்கும். நல்லதே நடக்கும்.